கேட்டீங்களா மகாராஜா இவர் இப்ப குற்றவாளி தரையை உடைச்சுக்கிட்டு மேல வருவானோ இப்ப குற்றவாளிகள்லாம் எல்லாம் கிழங்கு வகைகளா மாறிட்டாங்களா பூமியில இருந்து மேல வர்றதுக்கு நான் சொல்றேன் நேரத்துல குற்றவாளி தரைய உடைச்சிட்டு வருவான் நீங்க எனக்கு ரெண்டு நிமிஷம் வாய்ப்பு மகாராஜா இவன் போய் சொல்றான் இவன் ஒரு சதிகார இது இவன் செய்யற இன்னொரு மகாராஜா நான் போய் சொல்லல உண்மையே தான் சொல்றேன் தெரியாது மகாராஜா தயவு செஞ்சு நம்புங்க அந்த குற்றவாளி இன்னும் கொஞ்சம் நேரத்துல இந்த தரையில நீ ஒரு பொறுப்புள்ளவன் புத்திசாலின்னு நினைச்ச நம்பிக்கை வச்சது மட்டும் இல்லாம நீ பேசுறத ஒவ்வொரு முறையும் பொறுமையா கேட்டுக்கிட்டு பதிலா நீ ஒவ்வொரு முறையும் என்னோட நேர்மையையும் என்னுடைய பொறுமையையும் உனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு சூழ்ச்சி மேல சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டே போற இனி போதும் போதும் ராமகிருஷ்ணா இதோட நிறுத்திக்க இதுக்கு நீ வெறிக்கிற வலையில நான் விழமாட்டேன் விஜயநகரத்தோட நியாய சாசனத்தை அவமானப்படுத்தின குற்றத்துக்காகவும் மேலும் ஒரு நிரபராதி மேல பொய்யான குற்றத்தை சுமத்தி அவருடைய சுயமரியாதைக்கு இழுக்கு உண்டாக்கின குற்றத்துக்காகவும் நான் உனக்கு இதே கணம் இதே நொடி மரண தண்டனை அளிக்கிறேன் உனக்கு நான் மரண தண்டனை அளிக்கிறேன் காவலர்களே இந்த நம்பிக்கை துரோகிய உடனடியா கைது பண்ணுங்க அந்த காவல் அதிகாரிக்கு பதிலா இவனை தூக்கு மேடையில் ஏத்துங்க மகாராஜா தயவு செஞ்சு எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க மகாராஜா அந்த அந்த உண்மையான குற்றவாளி இங்க வருமா நியாயம் நிச்சயமா ஜெயிக்கும் மகாராஜா இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க அந்த உண்மையான குற்றவாளி தானாவே உங்க முன்னாடி வந்து நிப்பான் தயவு செஞ்சு சொல்றதை கேளுங்க மகாராஜா கெஞ்சி கேக்குறேன் நான் சொல்றதை கேளுங்க என்னோட கட்டளையை நிறைவேத்துங்க மகாராஜா மகாராஜா உண்மைதான் சொல்றேன் மகாராஜா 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 நான் உண்மையை சொல்றேன் தயவு செஞ்சு நம்புங்க கொஞ்சம் நேரம் பொறுமையா இருங்க நான் தேடுற உண்மையான குற்றவாளி நிச்சயம் முன்னாடி வருவா கொஞ்சம் பொறுமையா இருங்க மகாராஜா மோட்சத்தை தேடி உன்கிட்ட தான் வந்துகிட்டு இருக்க நீ ஆத்மா சாந்தி அடையிற மாதிரி பார் இந்த மாதிரி முட்டாள் பண்டிதனுக்கு குடுமையா பிறந்ததுக்கு எனக்கு இந்த தண்டனை வேணும் உங்க கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் தயவு செஞ்சு நான் சொல்றது கேளுங்க இல்லன்னா பெரிய ஆபத்து ஆயிடும் நான் உங்களுக்கு எஞ்சி கேட்டுக்கிறேன் மகாராஜா தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லு என்ன சொல்ல போற எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு மகாராஜா இவ்வளவு பெரிய முக்கியமான விஷயத்தை பத்தி மகா குரு ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியர் உங்ககிட்ட சொல்லவே இல்லையா ஏன்னா அவருக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்ல சொல்லுங்க ராஜகுரு என்ன சொல்றது அதான் இந்த நேரத்துல எனக்கு மட்டும் இல்ல யாருக்குமே மரண தண்டனை கொடுக்க கூடாதுங்கிற விஷயத்த ஏன் கொடுக்க முடியாது குருதேவா என்னையே திருப்பி கேக்குறீங்க நீங்க இந்த நாட்டிலேயே பெரிய ஞானி பண்டிதர் சாஸ்திர சம்பிரதாயம் தெரிஞ்சவர் உங்களுக்கு இத பத்தி நிச்சயம் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா எதை பத்தி தெரியணுங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியணும்ல என்ன குரு தேவா நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் இந்த தான் ராகுவும் சனியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டே சுத்துவாங்க அவங்க பார்வையால உருவாகுற அற்புத சக்தி வெளியே வர நேரத்தைதான் சாஸ்திரத்துல ராவு கால நேரம்னு சொல்லுவாங்க கேட்டுக்கோங்க மகாராஜா அந்த நேரத்துல யார் உயிரையாவது எடுத்தோம்னா அது பாதகமாயிடும் ஆயிடும் மகா பாதகம் இந்த பண்டித உண்மையை தான் சொல்றான குருஜி போயும் போய் இவனை கேக்குறியே இந்த கிழவனுக்கு சாஸ்திரமா தெரியாது சம்பிரதாயமா தெரியாது என் நேரமும் அந்த சௌதாமினியோட முந்தானைய புடிச்சு சுத்த சொன்னா நல்லா சுத்துவான் சொல்லுங்க குருதேவா மகாராஜாக்கு சொல்லுங்க இந்த ராவு காலத்துல எனக்கு மரண தண்டனை கொடுத்தா என்ன ஆகும்னு சொல்லுங்க என்ன ஆகும் நடக்க கூடாததெல்லாம் நடக்கும் குருதேவா கிரகங்களுடைய கெட்ட பார்வையால உருவாகிற சக்தி பயங்கர பிரளயங்களை உண்டாக்கும் அந்த நேரத்துல நாம செய்யற கெட்ட வேலை இன்னும் கெடுதله உண்டாக்கும். உங்களுக்கு தான் எல்லாமே தெரியமே குருதேவா. தெரியாதா? ஆ தெரியும். ஆ நல்லாவே தெரியும். எல்லாமே தெரியும். ஏன் தெரியாது? நான் மகா பண்டிதன் தெரியாம இருக்குமா? அப்ப மகாராஜா கிட்ட தெளிவா சொல்லுங்க. இந்த மரண தண்டனையை கொஞ்ச நேரம் தள்ளி வச்சுட்டு இரவு முடிகிற வரைக்கும் பொறுமையா காத்திருக்க சொல்லுங்க. சொல்லுங்க ஆச்சாரியா சொல்லுங்க. ஆ ஆ ஆமா மகாராஜா இந்த பண்டிதன் சொல்றதெல்லாம் சரிதான் சில நேரங்கள்ல இப்படி நடக்கும்னு சாஸ்திரத்துல இருக்கு இருக்கு ஆமா மகாராஜா இன்னொரு முக்கியமான விஷயம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா நான் உண்மையான குற்றவாளியா இருந்திருந்தா சதி செஞ்சு காவல் அதிகாரியை சிக்க வைக்கிறது தான் என்னுடைய உத்தேசமா இருந்திருந்தா இந்த நேரத்துல நான் இங்க வந்து காவல் அதிகாரியை தூக்குல போடாதீங்கன்னு ஏன் சொல்லுவேன் ஏன் உயிரை காப்பாத்திக்க நான் அப்படி செய்ய கூடாதுல்ல உங்களை ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிற மகாராஜா எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க அதுக்குள்ள என்னால நான் நிரபராதிங்கிறத நிரூபிக்க முடிஞ்சா உண்மையான குற்றவாளியை கொண்டு வந்து உங்க கண்ணு முன்னாடி நிறுத்த முடிஞ்சா சரி அப்படி இல்லனா நீங்க எடுக்கிற முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன் இந்த மணல் கடிகாரத்தில் இருக்கிற மணல் கீழே போற வரைக்கும் உனக்கு நேரம் இருக்கு தென்னாலி ராமகிருஷ்ணா என்ன ஆச்சு பண்டிதரு காலம் கடந்துகிட்டே போகுது அந்த திருடனை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து எல்லாரும் கண்ணு முன்னாடி நிக்க வைக்கிறான்னு என்கிட்ட சொன்னல எங்க போயிட்டா அந்த திருட எனக்கும் அதுதான் புரியல இந்நேரம் அவன் இங்க வந்திருக்கணுமே வர்றவனா இருந்தா இந்நேரம் வந்திருப்பான் எனக்கு என்னமோ அவன் இங்க வர்ற மாதிரி தெரியல உன்னை தூக்குல போட போறது நிச்சயம்தான் இன்னைக்கு இங்க தூக்குல போட போறது நிச்சயமா மல்லு தேவனதான் அவன் கண்டிப்பா இங்க வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு நேரம் முடிஞ்சிடுச்சு மகாராஜா நான் உனக்கு கொடுத்த அந்த நேரம் முடிஞ்சு போச்சு இனி நேரத்தை கடத்தாம அவனை தூக்குல போடுங்க மகாமந்திரி யாரு தண்டனையை நிறைவேற்றுங்க மகாராஜா காவலர்களே தயாளா சக்கரவர்த்தியே இந்த அற்பனுடைய நிறைவேற்றி வைக்க மாட்டீங்களா என்ன கடைசி ஆசை மகாராஜா என்ன பெருசா சொல்லிட போறான் போறான் எப்படியும் நரகத்துக்கு போக எல்லாம் கடைசி ஆசைய சொல்றதுக்கு என்ன அருகதை இருக்கு இத பாருங்க நேரத்தை வீணடிக்காம உடனடியா இவனை தூக்கல போட சொல்லி உத்தரவு கொடுங்க ஒரு நிமிஷம் குருதேவா நானும் உங்களை சில கேள்விகள் கேட்கணும் காவல் அதிகாரி குற்றவாளினு முதல் முதலா சொன்னது நீங்க தானே இல்ல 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 நான் ஒன்னும் சொல்லல இதோ இவன் தான் சொன்னான் ஆனா பண்டிதன் சொன்னதுக்கு நீங்களும் சம்மதிச்சீங்கல்ல என்ன சம்மதிக்க வச்சா ஆமா மகாராஜா நானே என் வாழியால சம்மதிக்கிற மாதிரி இவன் என்ன நல்லாவே குழப்பிட்டான் மகாராஜா இவன் பேசி பேசி என்ன பயங்கரமா குழப்பிட்டான் அதனாலதான் நானும் சம்மதிச்சேன் ஆமா காவல் அதிகாரி தான் ராஜ நர்த்தகியோட மூக்குத்திய ஒத்துக்கிட்டேன் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு மகாராஜா நம்ம ராஜ புரோகிதர் ஆச்சாரியார் தாத்தாச்சாரியார் போன்ற மிகப்பெரிய பண்டிதர் ஒரு சாதாரண குற்றவாளி பயிற்சியில் விழுந்துட்டார் குற்றவாளி இல்ல மகாராஜா இவன் சாதாரண குற்றவாளி கிடையாது இந்த மோசமான ஏமாத்துக்கார மனசுல எப்பவுமே யார ஏமாத்தலாம் எப்படி ஏமாத்தலாம்னு யோசிச்சுட்டு அவன் முகத்தை பாருங்க மகாராஜா இப்போ அதைதான் யோசனை பண்ணிட்டு இருக்கான் நம்ம எல்லாரையும் எப்படியாவது ஏமாத்தி தூக்கு தண்டனையில இருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கான் மகாராஜா இப்போ நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறது என்னன்னா உடனடியா இவனுக்கு தண்டனையை நிறைவேத்துட தண்டனை கொடுப்ப குருவே இவனுக்கு தண்டனையை கொடுப்ப இந்த குற்றவாளிக்கு ஏதாவது கடைசி ஆசை இருந்தா தேவராய குடும்பத்தோட நியாய பாரம்பரியப்படி அதை கேட்டு ஒருவேளை முடிஞ்சா அதை நிறைவேற்றி வைக்கிறதோ எங்களோட கடமை சொல்லு பண்டிதரே உன்னுடைய கடைசி ஆசை என்ன கேட்க வேண்டியதுதானே

எங்க இருக்கு அந்த சிவப்பு ஒரு ஒருவேளை என் பின்னாடி இருக்கா இவன் ஏதோ சதி திட்டம் போடுறான் மகாராஜா என்ன பண்ணலான்னு யோசனை இருக்கான் ஏமாத்தி இந்த பிரச்சனையில இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான் இவன் நம்ம கண்ணில் மண்ண தூவிட்டு இங்க இருந்து தப்பிக்கலான்னு நினைக்கிறான் போதும் இதுக்கப்புறமா உனக்கு நேரம் கொடுக்கறதா இல்லை இந்த பண்டிதரை உடனடியா தூக்குல தொங்க விடுங்க நான் சரியா இலக்க நோக்கி தான் போய்கிட்டு இருக்கேன் இன்னும் கொஞ்சம் தூரம் போனா மேல சிவப்பு பாறை கண்ணுக்கு தெரியும் அந்த பாறையை உடைச்சு உள்ள போனா அரசாங்க கஜானா தெரியும் మల్లు దేవా మేడ వాడా గోపన్న ఎల్ మల్లుదేవా గోపన్న ఇదే కజానా ఇక్కడే ఉండమతెరియలే మల్లుదేవన్ இங்க என்ன நடக்குது பண்டிதர நீ நீ இங்க எப்படி வந்த நீ தான சொன்ன இந்த சுரங்கப்பாதை பாதை அரசாங்க கஜானாக்கு வழி காட்டுதுன்னு சொல்ல போனா சுரங்க நீ என் பின்னாடி தான எங்க இருக்கு விஜய நகரத்து கஜானா சரியான வழியில சேர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்க பின்னாடி பாரு இந்த விஜயநகரத்திலே மிகப்பெரிய கஜானா உனக்கு பின்னாடி தான் இருக்கு பாரு மல்லு தேவா துரோகம் பண்டிதரே நீ எனக்கு ரொம்ப பெரிய துரோகம் பண்ணிட்டு பண்டிதரே காவலர்களே பாத்தீங்களா மகாராஜா இவன் தான் அந்த உண்மையான குற்றவாளி கொடூர திருட கொள்ளக்காரன் மல்லுதேவன் அது மட்டும் இல்ல மகாராஜா இத்தனை நாளா இவன் எங்க எல்லாம் கொள்ளை எவ்வளவு கொள்ளை அடிச்சா அவன் கொள்ளை அடிச்சிட்டு வந்த மொத்த பொருளையும் எங்க வச்சிருக்காங்கறதையும் என்னால சொல்ல முடியும் மகாராஜா நீங்க இவன இப்பவே இங்கேயே சோதனை பண்ணிங்கன்னா இவன்தான் மல்லுதேவன்ங்கிறதுக்கான ஆதாரம் கிடைக்கும் மஹாராஜா காவல் அதிகாரி ஆஹ் இங்க பாருங்க மகாராஜா ஆதாரம் இருக்கு என்ன மன்னிச்சுடுங்க மகாராஜா மகாராஜா நீங்க இத்தனை நாள் எந்த திருடனை வல போட்டு தேடிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த திருட நான் தான் மகாராஜா கொள்ளக்கார மல்லு தேவன் இந்த ஊர்ல எவ்வளவு திருட்டுக்கள் நடந்ததோ அதை எல்லாமே நான் தான் பண்ண மகாராஜா சின்ன மகாராணியோட தங்க கங்கணத்தையும் நான் தான் திருடுன மகாராஜா நான் செஞ்ச எல்லா குற்றத்தையும் ஒத்துக்கிறேன் மகாராஜா தயவு செஞ்சு எனக்கு மரண தண்டனை கொடுக்காதீங்க என்னை மன்னிச்சு விட்டுடுங்க மகாராஜா பார்த்தியா கடைசி நேரத்துல மாத்தி விட்டுட்டானா அந்த கிழவனோட மூஞ்சிய பார்த்தியா எப்படி இஞ்சி தின குரங்க மாதிரி உம்முன்னு வச்சிருக்கானே மன்னிக்கணும் மகாராஜா உண்மையை வெளியே கொண்டு வரத்துக்கு கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு ஆனா இதை தவிர எனக்கு வேற வழி தெரியல இந்த திருடனை பிடிச்சு கொடுக்கறதுக்கு நான் திட்டம் போட்டு தான் அன்னைக்கு காவல் அதிகாரி மேல பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தினேன் ஏன்னா அப்போதான் இந்த உண்மையான குற்றவாளி நிம்மதியா இருப்பான் இவனை பிடிக்கிறது சுலபமா இருக்கும்னு நினைச்சேன் இவனை பிடிக்கிறதுக்காக தான் இவரை பத்தி இல்லாததும் பொல்லாததுமா சொன்னேன் இவரை அவமானப்படுத்தினேன் இவனோட சுயமரியாதை அடிபடுற மாதிரி பேசினேன் அப்போதான் இந்த மல்லுதேவன் வெளியில சுதந்திரமா சுத்துவான் என்கிட்ட மாட்டுவான்னு தெரியும் நான் நினைச்சபடியே ஆச்சு மகாராஜா நான் எதை குறி வச்சேனோ என் குறி தவறாம அதை தாக்குச்சு ஏன்னா இவன் கும்பல் வந்து என்னையும் என் குடும்பத்தையும் கடத்திட்டு போனாங்க அதனாலதான் மல்லு தேவனுங்கிற இந்த கொடிய திருடன் வேற யாரும் இல்ல கோப்பண்ணாங்கிறது தெரிஞ்சது இந்த கோப்பனாவுடைய பேராசையை நான் சாதகமா பயன்படுத்திக்கிட்டேன் அரச பரம்பரைக்கு சொந்தமான பூர்வீக சொத்து அரண்மனைக்குள்ள இருக்கிறத இவன் கிட்ட சொன்ன இவன் நான் சொன்ன போய் அப்படியே நம்பிட்டான் ஆசை காட்டி இந்த மல்லுதேவனை கீழே இருக்கிற சுரங்கம் வழியா கூட்டிட்டு வந்தேன். இனி முடிவெடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு. இது உন্মதா மகாராஜா. பண்டிதன் ராமகிருஷ்ணன் அவனோட திட்டத்தை பத்தி என்கிட்ட முன்னாடியே சொன்னா மகாராஜா. என்கிட்ட உதவியும் அவன் கேட்டான். அப்பதான் நான் அவங்கிட்ட இந்த சுரங்க பாதைய பத்தி சொன்னேன். ஏன்னா இந்த நாடகம் பூரா உங்க முன்னாடி அரங்கேறணும்னு ஆசைப்பட்டேன்.